ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க இஞ்சி செடிங்க. இஞ்சி செடி நிறைய இஞ்சி வந்திருக்குது தெரியுது. ஆனால் அதோட அறுவடை காலம் எப்போன்னு எனக்கு ஒன்றும் தெரியலை. ஆனால் அதில் பூ வருதுங்க. அந்த பூ வந்து பூத்து முடிஞ்சோடனே அறுக்கணும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம சர்ச் பண்ணி பார்த்தோன்னா தெரியும். இது இஞ்சி செடி. ஒரே ஒரு தொட்டியில் தான் சும்மா வச்சேன். இஞ்சி தான் கிடைக்கிதே மார்க்கெட்டில்னு. இங்கே எது கிடைக்கலையோ அதை மட்டும் வைப்போம், எதுக்கு வேஸ்ட்டாக கிடைக்கிறதெல்லாம் வச்சுக்கிட்டேன்னு. அது என்னன்னாக்கா ஒரு துண்டு இஞ்சி வச்சது இப்போ தொட்டி ஃபுல்லாக இஞ்சி தெரியுது, நிறைய இஞ்சி விட்ருக்கு. அப்புறம் அது வந்து அறுவடை காலம் எப்போன்னு தெரில. இது இலை எதுவும் காயுமா இருக்கும் அப்படின்னு நினச்சேன். இப்போ பூத்துருக்குதுங்க. இப்போ அறுவடை பண்ணலாமா என்னான்னு கமெண்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால். ரெண்டு பூ விட்ருக்கு. இந்த பாருங்கள், மொக்கு மாதிரி வந்திருக்கு. இங்கே ஒன்று வந்திருக்கு, இங்கே ஒன்று வந்திருக்கு இந்த பக்கம். யாருக்காவது இஞ்சியை பற்றி தெரிஞ்சால் சொல்லுங்கள். இந்த செஞ்சு செடிக்குள்ளார ஒரு இங்கே பாருங்க என்னன்னு நம்ம ஆள் வராரு. ஒரு எலுமிச்சை செடி வருது அது உள்ளேருந்து. ஸ்வீட் லைம்னு நினைக்கிறேன். ஆமாம், ஸ்வீட் லைம் சாப்பிட்டுட்டு கொட்டையை போட்டிருப்பாங்க போல், அது வந்துட்டுருக்கு. சரி வரட்டும். நம்ம இஞ்சி அறுவடையை பற்றி நம்ம சர்ச் பண்ணி கண்டுபிடிப்போம். நீங்கள்லாம் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி பூ விட்டதுக்கப்புறம் அறுவடை பண்ணணுமா, இல்லை அதுக்கு எதுவும் டைம் இருக்குதா அறுக்கிறதுக்கு, இந்த மாதிரி இலையெல்லாம் காஞ்ச பிறகு அறுவடை பண்ணணுமா என்னன்னு சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி இலையெல்லாம் காஞ்ச பிறகு அறுவடை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி தான் பார்க்குறேன் ஒரு சர்ப்ரைஸாக இந்த பக்கமாக ஒரு பூ வருது, இந்த பக்கமாக ஒரு பூ வருது. சரி அது என்னன்னு பார்த்துருவோம் அப்படின்ட்டு இருக்கேன். உங்களுக்கும் காமிக்கலாம், நீங்களும் பார்ப்பீங்கன்னு வீடியோ போட்டேங்க. நீங்களும் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இஞ்சி செடி எப்போ அறுவடை பண்ணணும், எத்தனை மாதத்தில் அறுவடை பண்ணணும், இந்த மாதிரி பூ வந்துச்சுன்னா உடனே அறுவடை பண்ணணுமா, இல்லை செடி காஞ்ச பிறகு அறுவடை பண்ணணுமான்னு உங்களுக்கு டீட்டெயில் தெரிஞ்சதை சொல்லுங்கள். நம்மளும் ஒவ்வொரு செடியை பற்றி இப்போ தான் கற்றுக்குறோங்க. நமக்கு முன்னாடி விவசாயம்லாம் ஒன்றும் தெரியாது. நம்ம எலக்ட்ரிக்கல் படித்தவங்க, விவசாயம் படித்தவங்க கிடையாது. அப்புறம் வீட்லேயும் விவசாயம் கிடையாது, அம்மா அப்பாக்கெல்லாம் நிலம்லாம் கிடையாது. அதனால எனக்கு ஒன்றும் தெரியாது இதை பற்றி. ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்க்குறேன்.
1 இயரில் நான் என்னோடய மாடி தோட்டத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன். இஞ்சி, லெமன் கிராஸ், மஞ்சள், அப்புறம் புதுசு புதுசாக இங்கே அங்கே கிடைக்கிறது இங்கே கிடைக்காம இருக்கும்ல அந்த கீரைகள். அப்புறம் இந்த பாருங்கள் பாவக்காய் அன்றைக்கி ஒரு விதையை ஊனி விட்டோம். அது ஊனி விட்டு ஒரு மாதம் கழிச்சு வெளியில் வருதுங்க. இங்கே பாருங்க, இங்கே வந்து சீசன் வேறு மாதிரி இருக்குது. இப்போ தான் மழை முடிஞ்சு அந்த குளிர் சீசன் ஆரம்பிக்க போகுது. இங்கே ஒரு வேளை இனிமே தான் விதை போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னாக்கா இங்கே வந்து இந்த மழை நேரம் வந்து ஹெவி ரெயின் இருக்குது. 6 மந்த்ஸு. ஜூன் மே 15 ஆரம்பிச்சுதுங்க. மே 11 ஆரம்பிச்சுது இந்த வருஷம் மழை. இன்ன வரையில் மழை முடியல. தீபாவளி வந்தால் தான் முடியும். தீபாவளியோடு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் மழை வராது. அக்டோபர் ஃபுல்லாக மழை இருக்கும். அதனால் இங்கே வந்து விதை போடுற சீசன் வந்து வேறு மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் நம்ம வந்து விதை போட்டு வச்சா கூட முளைக்க மாட்டேங்குது. இப்போ தான் ஒரு மாதம் கழித்து இங்கே பாருங்கள் பாவக்காய் விதை முளைச்சி வந்துருக்குது. நான் வச்சுருக்கேன் எல்லாமே விதை, சுரக்காய், பீக்கங்காய், புடலங்காய் எல்லா விதையும் வச்சுருக்கேன். ஆனால் க்ரோ பேக் ரெடி பண்ணிவிட்டு இந்த மழை சீசன் முடிஞ்சது போடலான்னு இருக்கேன். இங்கே பாருங்கள் நம்மளோட காஷ்மீர் மிர்ச்சி எவ்வளோ லம்பாவா. இது எனக்கு என்னோடய ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னு சொன்னேன்லங்க, அந்த செடி தான். ஒரு 4-5 காய் பறிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பறித்த பிறகு பிள்ளைங்க சொன்னாங்க, அது காஷ்மீரி மிர்ச்சினா ரெட்டாக விடுங்கன்னு சொன்னாங்க. அதனால் சரி அதை ரெட்டாக விடலாம் அப்படின்ட்டு விட்டுருக்கேன். இங்கே பாருங்க, பெருசாக ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது, ரெண்டு பெருசு இருக்குது. அப்புறம் பூக்களும் பிஞ்சுகளும் நிறைய விடுறாங்க இப்போ தான். அதான் இந்த மழை சீசன் கொஞ்சம் ஓய போகுது, முடிய போகுதுன்னதும் இவங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.